Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பூரி குருமா வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து குக்கரில் வந்து பச்சை பட்டாணி கொஞ்சம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 2 விசில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இது கூட வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், அது போதும். இப்போ இதை வந்து இந்த வெங்காயத்து கூட நல்லா வதக்கிக்கலாம். குருமாலாம் வைக்கும் போது ரொம்பவும் வந்து வெங்காயத்தை வந்து வதக்க வேணாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும் பூரி குருமாவுக்கு. இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கின பிறகு தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே வந்து ஓரளவுக்கு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்தோம் அப்படின்னா பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் இது எல்லாமே நல்லா வெந்திருக்கு. 2 விசில் வச்சா போதும், அதுக்கு மேலே வச்சா கொஞ்சம் குழஞ்சிரும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்தது கூட இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிட்டு இருக்கும் போது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முந்திரி ஒரு 4, கசகசா வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக நம்ம ஊற வச்சுக்கலாம்.
இப்போ வந்து மிக்சியில் இது கூட தேங்காவும் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்கிற வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ், கேரட் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றின பிறகு நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு 4-5 கொதி வந்ததும் இது கூட வந்து கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம். இது சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பூரிக்கு சொல்லவே வேணாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.